கும்பம் ரெண்டுமே ஒன்றா தான் இருக்கும், அது எழுதிக்கோங்க.
ம். ம்.
ஓகே, இப்போ வந்து மீன வீடு என்பது யாருக்கு முடக்கா வரும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம வந்து பார்த்துடலாம். யாருக்கு முடக்கா வரும்?
அப்போ உங்க ஜாதகத்துல சூரியன் வந்து உத்திரம், அஸ்தம் இந்த ரெண்டு நட்சத்திரத்துல இருந்தா உங்களுக்கு வந்து மீன வீடு முடக்கா வரும். ஆஹ் குரு பகவான் முடக்கு அதிபதியாக வருவார்.
சூப்பர்.
ம்.
இப்போ குரு வந்து முடக்காயிட்டாரு அப்படின்னாக்கா நம்ம தனுசு வீட்லேயே பார்த்தோம். நம்ம பொதுவாகவே இந்த குரு முடக்கானால் நமக்கு வந்து பணப்பிரச்சனைகள் என்பது இருந்துகிட்டே இருக்கும், மதிப்பு மரியாதை இழக்க வேண்டிய சூழல் என்பது ஏற்படும், குழந்தைகள் வழியில் நிறைய பாதிப்புகள் என்பது உருவாகும்.
ஆமா. ம். ம்.
அது இல்லாமல் சுப நிகழ்வுகளுக்கு உண்டான கிரகமே வந்து குரு பகவான் தான்.
ம். ம். ம்.
இப்போ எந்த ஒரு சுப நிகழ்வு நடத்தினாலும் நம்மளுக்கு பணம் வேணுமா வேணாமா? ஒரு இடம் வாங்கினா பணம் வேணும், வீடு கட்டினா பணம் வேணும், கிரகப்பிரவேசம் பண்ணால் பணம் வேணும், ஒரு பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணம்னா பணம் வேணும், ஒரு வண்டி வாங்கணும்னாலும் பணம் வேணும், எல்லாத்துக்குமே பணம் வேணும் இல்லையா?
கண்டிப்பா. ஆமா. ஆமா.
அப்போ சுப நிகழ்வுக்கு உண்டான கிரகம் குரு பகவான்.
கண்டிப்பா.
குரு பகவான் நல்லா இருந்தால்தான் சுப நிகழ்வுகளை வந்து டக்கு டக்குன்னு நம்மளால் வந்து நடத்தி வைக்க முடியும். அடுத்தது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து பதவிக்கு உண்டான கிரகம், ப்ரொமோஷனுக்கு உண்டான கிரகம், அதுவும் வந்து அதே தான். ஸோ அது வந்து குரு பகவான் வந்து மீன வீடாக இருந்தாலும் சரி, தனுசு வீடாக இருந்தாலும் சரி, தரக்கூடிய பலன்கள் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அங்கே தனுசுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இறை அனுகிரகம் பாதிக்கும், இங்கே இறை அனுகிரகம் பாதிக்காது. அது மட்டும் தானே ஒழிய மற்றது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் வரும். அது இல்லாமல் இங்கே உள்ளார இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி, அதாவது பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி.
அது நாலாம் பாதம். ம்.
தனுசுல பார்த்தீங்க அப்படின்னாக்கா மூலம், பூராடம், உத்திரம், அந்த டிஃப்ரெண்ட் இருக்கும். அங்கே நட்சத்திரம் வேறு, இங்கே நட்சத்திரம் வேறு.
ம்.
அதனால் அந்த கர்மா வந்து மாறிடும். சரிங்களா? இங்கே உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா சனியுடைய கர்மா, அதாவது உத்திரட்டாதி என்ற கர்மா வந்து இருக்கிறனால, ரேவதி என்ற புதனுடைய கர்மா இருக்கிறனால, இந்த குரு பகவான் எப்பொழுதுமே வந்து முடக்கதிபதி பலன் தரும்போது சனியுடனும் அங்கே இருக்கக்கூடிய புதனுடன் இணைந்து தான் வந்து அந்த பலனை வந்து வெளிப்படுத்துவார். அப்போ குரு வீட்டுக்குள்ளார ஒரு சனியோடைய நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், கர்மகாரகன் நட்சத்திரம்.
ம்.
இந்த கர்மா என்பது நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடுமையாக இருக்கும், சற்று வந்து கூடுதலாகவே இருக்கும். ஸோ அதை நான் சொல்ல வரேன். இதில் வந்து நீங்கள் நீங்கள் நாமயோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா துதியை, அதாவது சௌபாகியம் வியாகாத சாத்தி நாமயோகத்தில் பிறந்திருந்தீங்கன்னா இன்னும் பாதிப்பு அதிகமாக இருக்கும்.
ம்.
அதுவே வந்து நீங்கள் வந்து வளர்பிறையில் வந்து விஸ்கம கண்டம் பரியத்தில் பிறந்திருந்தாலும் பாதிப்பு இருக்கும். தேய்பிறையில் வந்து சுவர்மம் சித்தி பிராமியத்தில் பிறந்திருந்தீங்கனாலும் பாதிப்பு அதிகமாக இருக்கும். திதியில் வந்து துதியை சப்தமி ஏகாதசியில் பிறந்திருந்தீங்கன்னா பாதிப்பு அதிகமாக இருக்கும். குறிப்பாக வந்து காலில் வந்து பாதப்பகுதியில், அதாவது முழங்காலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஏரியா எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீன வீடு தான் வந்து சுட்டி காட்டும் நமக்கு. அப்போ முழங்காலுக்கு கீழே வந்து எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த வீட்டினுடைய அதிபதி குரு பகவானோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய அந்த பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்களோ அந்த நட்சத்திரங்களும் அந்த கிரகம் போதும் உங்களுக்கு அந்த பாதிப்பை வந்து தரணும். அல்லது அந்த வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு கிரகம் அமர்ந்திருக்கும் உங்கள் ஜாதகத்தில், அதனால அந்த வியாதி வந்து வந்திருக்கலாம். புரியுதுங்களா? இப்படி எந்த வித பாதிப்பாக இருந்தாலும் நீங்கள் போக வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, பாமணி நாகநாதர் திருவாரூர், பாமணி நாகநாதர் திருவாரூர் அவரை போய் தரிசனம் பண்ணீங்கன்னா அந்த தோஷம் வந்து நிவர்த்தி அடையும். அடுத்தது வந்து என்னன்னா, உள்ளார வரக்கூடிய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி. அதுக்கு என்ன சொல்லியிருக்கேன்னா, திருக்குவளை பிரம்மபுரீஸ்வரரையும் யூஸ் பண்ணிக்கலாம், திருப்பதி வெங்கடாஜலபதியும் பயன்படுத்திக்கலாம். அடுத்து உத்திரட்டாதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீயத்தூர் லட்சுமி புரீஸ்வரர், அங்கே போகும்போது அந்த தோஷம் வந்து நிவர்த்தி அடையும். ரேவதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் பத்மநாதா சுவாமி, அந்த ஆலயம் போனீங்கன்னாக்க அந்த தோஷ நிவர்த்தி என்பது கிடைக்கும். இதுவரை நம்ம வந்து மேஷத்துலேருந்து மீனம் வரை பன்னெண்டு வீடுகள், மேஷம் முடக்கனா என்ன பண்ணணும், ரிஷபம் முடக்கனா என்ன பண்ணணும், மிதுனம் முடக்கனா என்ன பரிகாரம் பண்ணணும், கடக வீடு முடக்காயிடுச்சா என்ன பண்ணணும், சிம்ம வீடு முடக்காயிடுச்சுன்னா என்ன பண்ணணும், கன்னி முடக்காயிடுச்சுன்னா என்ன பண்ணணும், துலாம் முடக்காயிடுச்சுன்னா என்ன பண்ணணும், விருச்சிக வீடு முடக்கானா என்ன பண்ணணும், தனுசு வீடு முடக்கானா என்ன பண்ணணும், மகர வீடு முடக்கானா என்ன பண்ணணும், கும்ப வீடு முடக்கானா என்ன பண்ணணும், மீன வீடு முடக்கானா என்ன பண்ணணும், இப்படி பார்த்தோம். அது இல்லாமல் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் முடக்கதிபதி வந்து நின்றால், அல்லது ஒரு தசாநாதனோ புத்திநாதனோ வந்து நின்றால், அல்லது ஒரு நோயை தரக்கூடிய கிரகம் வந்து நின்று நோயை தந்தால், அதுக்கு நம்ம வந்து இந்த முடக்கு தோஷத்தை வந்து எப்படி நிவர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் இருபத்தி ஏழு கோவில்கள் வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நான் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வீடுகளை கவர் பண்ணியாச்சு, இருபத்தேழு நட்சத்திரங்களையும் கவர் பண்ணியாச்சு, ஒன்பது கிரகங்களையும் கவர் பண்ணியாச்சு.
நட்சத்திரம்.
கரெக்டாக இல்லைங்களா?
ம்.
இப்போது செவ்வாய் முடக்கானா நீங்கள் வந்து ரெண்டு கோவில் கிடைக்கும் உங்களுக்கு. மேஷத்துக்கும் சொல்லியிருக்கேன், விருச்சிகத்துக்கும் சொல்லியிருக்கேன். ரெண்டு கோயிலுமே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். சுக்கிரன் முடக்கானச்சுன்னா ரிஷபத்துக்கும் கோவில் கொடுத்துருக்கேன், துலாத்துக்கும் கோவில் கொடுத்துருக்கேன், அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
துலா.
முதல்ல நம்ம என்ன சொன்னனோ அதை நான் வந்து எல்லாமே கொடுத்தாச்சு. இது வந்து லைவ் கிடையாது, மிகப்பெரிய ஒரு வகுப்பு, சரிங்களா?
கண்டிப்பா. ம். ம்.
அது வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு ஃப்ரீயாக பண்ண ஒரு கிளாஸ் தான்.
கண்டிப்பாக.
அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம வந்து ஒன்பது கிரகம், இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னிரெண்டு வீடுகளுக்கு உண்டான முடக்கு தோஷத்துக்கு உண்டான அத்தனை விஷயங்களையும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பாக. ம்.
இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். நான் என்னமோ ஒரு த்ரீ ஹவர்ஸில் உங்களுக்கு வந்து கொடுத்தாச்சு. ஆனால் இதையெல்லாம் நான் வந்து என்னுடைய அனுபவங்களில் கற்று நல்லா வந்து அதெல்லாம் வந்து வேலை பார்க்குதா இல்லையான்னு அதெல்லாம் வந்து எடுத்து கோவில்களெல்லாம் கண்டுபிடிச்சி அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம்.
ம். கண்டிப்பா.
அதனால் வந்து இதெல்லாம் சரியாக வந்து பயன்படுத்திக்கோங்க.
கண்டிப்பா.
அடுத்தது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஜாதகம் பார்க்க விரும்புனீங்க அப்படின்னாலும் படிக்க விரும்புனீங்க அப்படின்னாலும் என்னுடைய நம்பர் வந்து nine three eight double four triple two nine எயிட்டில் தொடர்பு கொள்ளுங்கள்.
வீணா ஸ்ரீனிவாசன் எண்பது ஐம்பது ஜீரோ ஒன்று பத்தொம்போது அறுபத்தெட்டு ஆகிய நம்பர்லேயும் தொடர்பு கொள்ளலாம். இன்னைக்கு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மணிக்கு மேலே ஜாதக பலன்கள் சொல்லக்கூடிய ஒரு லைவ் வந்து இருக்குது, ஃப்ரீ லைவ் செஷன். ஸோ உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், உங்களுடைய பிறந்த ஊரை வந்து சொல்லிவிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள ஏதோ ஒரு முக்கியமான கேள்விகளை வந்து கேட்டு அதுக்குண்டான பலன்கள், பரிகாரங்களை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு லைவ் செஷன் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கு. ஸோ அதை நீங்கள் எல்லோரும் வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கோங்க.
ம்
ஸோ மீண்டும் ஒரு முறை உங்களுக்கெல்லாம் வந்து மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். இப்போ மீனா வந்து எல்லாம் கம்ப்ளீட்டாக எல்லா கிளாஸ் பற்றியும் ஒரு வாட்டி சொல்லிவிட்டு அவங்க வந்து ஏதாவது ஜோதிட டிப்ஸு அவங்களுடைய நாலேஜில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு பதினஞ்சு வருட அனுபவத்தில் இருக்காங்க.
ம் சரி, ஓகே சார். ம் ம் ம்
சில தகவல்களை வந்து உங்கள்கிட்ட பரிமாறுவாங்க, அதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் தங்கள் வாழ்வில் அனைத்து சௌபாகியங்களையும் பெற்று நிறைவாக வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அப்படி சொல்லுவார்.
நன்றி குருஜி. உங்களோட முடக்கு தோஷ நிவர்த்தியை வந்து சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்களோட பல வருட அனுபவத்தை வந்து நேயர்களுக்கு வந்து மக்களுக்கு ஷேர் பண்ணிருக்கீங்க. மிக்க நன்றி.
நல்லது. கிளாஸை பற்றி எப்படி சொல்லுவாங்க?
ஆ சார், ஆ கிளாஸ் இப்போ வந்து நம்ம இது இப்போ வந்து டே டு டே நம்ம நடக்கிற ஒரு திதி, நித்திய நாம யோகம், கரணம், அது பேஸ் பண்ணிட்டு நம்ம வந்து எந்த காரியத்தை பண்ணால் வந்து நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற இது பண்ணி நம்ம வந்து ஒரு வகுப்பு நடக்கிறோம். வந்து இப்போ வந்து அந்த இந்த திதியில இந்த வேலை பண்ணா இந்த இது சக்ஸஸ் ஆகும். இப்போ யார் வந்து இந்த இது வேலை பண்ணால் அது சக்ஸஸ் ஆகும். இந்த ஒரு நாம யுகத்துல இந்த வேலை பண்ணா நமக்கு வந்து வெற்றியா இருக்கும். இந்த கரணத்துல இந்த ஒரு வேலை பண்ணா நமக்கு காரிய சித்தி ஆகும். அந்த மாதிரி பேஸ் பண்ணி நம்ம வந்து எப்படி ஒரு திதியையும் நான் நித்திய நாமத்தையும் கரணத்தையும் பேஸ் பண்ணி நம்ம வந்து யோக பலனையும் அதிர்ஷ்டத்தையும் பெறலாம், வெற்றியையும் பெறலாம் அப்படிங்கிற ஒரு சூப்பரான வகுப்பு தான் வந்து இப்போ வந்து வ வருகிற இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை நடக்க போகுது. இது வந்து ஆன்லைன் கிளாஸு, ஜூம் வழியாக நடக்க போகிறது. இரவு ஏழு டு எட்டரை மணி. இதோட கட்டணம் வந்து வெறும் ஆயிரத்தி இரநூறு ரூபாய் தான். மிக அற்புதமான வகுப்பு. வந்து எல்லாரும் வந்து இந்த வகுப்புல கலந்துட்டு உங்களோட எப் இந்த முறை எப்படி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது, இந்த உங்களுக்கு இப்போ ஒரு காரியம் நீங்கள் எடுத்தீங்கன்னா காரிய வெற்றி எப்படி பெறலாம், அதிர்ஷ்டத்தை எப்படி நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம், ஒரு இப்போ ஒரு வீடு வாங்குறீங்க, இல்லை ஒரு இது பண்ற எஜுகேஷனுக்கு ஒரு அப்ளை பண்ணுறீங்க, இல்லை ஒரு வேலைக்கு போறீங்க வர்றீங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் தொடங்குறீங்க, இந்த மாதிரி திருமணத்துக்கு வந்து இது பண்றீங்க, எல்லாத்துக்குமே வந்து இந்த இதை பயன்படுத்தல. இப்போ ஒரு கடன் கேட்குறீங்க, பேங்க் லோன் அப்ளை பண்றீங்க, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே வந்து இந்த இந்த எந்த திதியை எந்த நா நாமகத்தை எந்த கரணத்தை யூஸ் பண்ணால் அவங்களுக்கு வந்து அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இந்த எல்லாருக்கும் வந்து அந்த தேவை இருக்க தான் செய்யுது. ஸோ இது வந்து அவசியமாக இந்த வகுப்பு நீங்கள் ஐயாவோட வகுப்பு நீங்கள் அட்டன் பண்ணுங்க. வந்து கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு மிக மிக யூஸ்ஃபுல்லான வகுப்பாக தான் இருக்கும். கட்டணம் வந்து மிக மிக குறைவு தான். வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து அஸ்ட்ராலஜி தெரியாதவங்க கூட வந்து இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரியும். அந்த வகையில தான் ஐயா வந்து ஈஸியாக சொல்லி கொடுக்க போறாரு. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து நம்ம மற்ற கிளாஸஸ் வந்து ஐயாவோட கிளாஸஸ் வந்து நம்ம ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலவின் சார்பில் வந்து நம்ம திதி யோக கரண முறைப்படி வந்து பல்வேறு கிளாஸஸ் வந்து ஐயா கண்டக்ட் பண்றாரு. எல்லா மாசமும் ஒரு ஒரு கிளாஸ் கண்டிப்பா நடந்துகிட்டே இருக்கும். ஸோ வந்து ஜோதிட ரகசியங்கள் இது மூலியமாக வந்து இந்த மாதிரி லைவ் செஷன் இருக்கும், இந்த மாதிரி கேள்வி பதில் செஷன் இருக்கும், எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. எல்லா மாசமும் வந்து இந்த வந்து ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். வந்து ஜாதக கேள்வி பதில் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செஷன் கூட நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுல வந்து இப்போ வந்து அதே மாதிரி எல்லா மாசமும் இதே மாதிரி இந்த நான் சொன்ன தலைப்புல இப்ப திதி யோக கரண முறைப்படி ஆஹ் பலாபலன்கள் மற்றும் பரிகாரங்கள் அப்படிங்கிற தலைப்புல வந்து ஒரு வகுப்பு அந்த மாதிரி நடக்கும். என்ன எப்படின்னா ஆஹ் உங்க ஜாதகத்துல வந்து இப்போ கிரக வலிமை, அந்த கிரகம் எப்படி இருக்கு, பாசிட்டிவா இருக்கா நெகட்டிவா இருக்கா, உங்களோட என்ன தசாபுத்தி நடக்குது, ஆஹ் உங்களுக்கு என்ன கிரகம் வந்து யோக பலனை கொடுக்குது, எந்த கிரகம் அவயோக பலனை கொடுக்குது அப்படின்ட்டு வந்து எப்படி அதை வந்து கண்டுபிடிக்கிறது. இப்போ வந்து ஜாதகத்துல வந்து ஆஹ் இப்போ ஒரு யோகி இருப்பார், ஒரு உபயோகி, அவயோகி, ஒரு உபயோகி, ஒரு உப அவயோகி, கரணநாதன், இந்த கிரகம், ஒரு திதிசூன்ய அதிபதி இருப்பாரு. ஆஹ் அப்புறமா வந்து வைநாசிகம் இருக்கும், Mudakku இருக்கும். ஸோ இதெல்லாம் கம்பைன் பண்ணிட்டு இந்த கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு எந்த வகையில உங்களுக்கு நன்மை கொடுக்குதா, நன்மை கொடுக்கும் முறையில இருக்குதா, இல்ல பாதிப்பு கொடுக்குதா, அதை எப்படி வந்து இப்ப நன்மை கொடுக்குற முறையிலன்னா வந்து அதை எப்படி இன்னும் பூஸ்ட் பண்ணிக்கலாம், இல்ல பாதிப்பு கொடுக்குற தன்மையில இருக்குன்னா அதை வந்து எப்படி நீங்க தோஷ நிவர்த்தியை பண்ணிக்கலாம், அது வந்து அந்த கிளாஸ் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். அது வந்து நம்ம ஐயா நடத்துறாரு. அடுத்ததா வந்து ஆஹ் மருத்துவ ஜோதிடம், ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலவின் சார்புல வந்து திதியோக கரண முறைப்படி மருத்துவ ஜோதிடம் அப்படிங்கிற வகுப்பு இப்போ லாஸ்ட் இப்போ சக்சஸ்ஃபுல்லா வந்து லாஸ்ட் மந்த் அந்த வகுப்பு நடந்தது. அடுத்த வகுப்பு வந்து இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும் நடக்கிறதுக்கு. ஆஹ் இப்போ லாஸ்ட் மந்த் நடந்தனால இது அது வந்து இன்னும் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். மற்ற வகுப்புகள் எல்லாம் வந்து லைனா வந்த பிறகு தான் அந்த வகுப்புகள் வரும். இதை வந்து நீங்க யாருக்காவது உங்களுக்கு வந்து இப்போ இந்த வகுப்பு நடந்தது முடியல, பார்க்க முடியல, எனக்கு டைம் இல்லை, ஆனா நான் வீடியோஸ் ரெக்கார்டட் வீடியோஸ் வந்து பார்க்கலான்னு சொன்னா கூட உங்களுக்கு வந்து ரெக்கார்டிங் வந்து அவைலபிளாக கிடைக்கும். ரெக்கார்டட் வீடியோஸ் வந்து அவைலபிளாக கிடைக்கும். நீங்க வந்து என்ன காண்டாக்ட் பண்ணலாம். வந்து உங்களுக்கு வந்து நான் ஆ என்னோட number eight zero five double zero double one nine six eight. என் பேர் வீணா ஸ்ரீனிவாசன். நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து வகுப்போட ரெக்கார்டட் வீடியோஸ் வேணும்னா நீங்கள் வந்து என்ன காண்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த ரெக்கார்டட் வீடியோஸ் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்துன்னா கூட இன்னைக்கு என்ன காண்டாக்ட் பண்ணிட்டு கேட்கலாம். வந்து உங்களுக்கு வந்து அதுக்கு தகுந்த விளக்கம் கொடுக்கப்படும்.
அடுத்ததா வந்து திதியோக கரண முறைப்படி திருமண பொருத்தம் நம்ம எப்படி பார்ப்போம். இப்போ திருமண பொருத்தம் வந்து ஒரு பெரிய ஒரு இஷ்யூவாக தான் இருக்கு, தலையாய பிரச்சனை. ஸோ திருமண பொருத்தம் வந்து நம்ம எத்தனையோ பத்து பொருத்தம் பார்த்தெல்லாம் செஞ்சு வைக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் ஏன் சக்ஸஸ் ஆகலை, எதனால, எப்படி பார்த்தா வந்து ஒரு திருமண பொருத்தம் சக்ஸஸ் ஆகும் அப்படின்ட்டு அந்த தலைப்புல வந்து என்ன இந்த கிளாஸ் வந்து ஒரு சூப்பராக ஒரு கிளாஸ் நடத்துவார். எல்லாம் ஏ டு இசட் திருமண பொருத்தம் வந்து இந்த கிரகபலத்துல இருந்து ஆரம்பிச்சு அந்த எப்போ பண்ணலாம், என்ன எடுக்கலாம், அந்த அதெல்லாம் ஃபுல் டீட்டெயில் வந்து உங்களுக்கு வந்து இந்த திருமண பொருத்தம் கிளாஸ்ல வந்து நடக்கும். இதுவும் வந்து மாசத்துல ஒரு கிளாஸ் தான், அப்படி வந்து ரொட்டே ரொட்டேஷன் பேஸ்ல வரும். அந்த ஒவ்வொரு தலைப்புலையும் வந்து ஒரு கிளாஸ்ல வந்து நாங்கள் போடுவோம். கண்டிப்பாக வந்து எல்லாரும் வந்து இந்த கிளாஸ் அட்டன் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது திரியோக கரண முறைப்படி பணவசிய கலை அப்படிங்கிற வகுப்பு இருக்கு. இப்போ வந்து பணத்துக்கு உண்டான கிரகம் குரு பகவான். எப்படி வந்து இந்த குரு பகவானை ஆக்டிவேட் பண்ணி ஒருவர் ஜாதகத்துல பா பாசிட்டிவா இருந்தா நல்லது, அவங்களுக்கு வந்து பணபலம் இருக்கு. அது ஒரு ஜாதகத்துல நெகட்டிவா இருந்தா அவங்க என்ன பண்ணுவாங்க, அதானே முக்கியம். ஸோ அவங்க எப்படி அதை பலப்படுத்தலாம் அப்படிங்கிற வந்து இந்த கிளாஸ்ல வந்து ஏ டு இசட் வந்து பக்காவா ஃபுல்லா வந்து நடத்துவாரு ஐயா. வந்து நம்ம நல்ல எக்ஸலண்டான கிளாஸு. வந்து பணம் வந்து முக்கியம்னு சொல்றோம்ல, ஆஹ் பணம் தான் எல்லாமே, பணம் தான் மதிப்பு மரியாதை, பணம் தங்கத்துக்குரிய கிரகம் பணம், பணம் குரு நல்லா இருந்தால் தான் நமக்கு வந்து பணமே நம்ம கையில வந்து சேரும். ஸோ அதை வந்து எப்படி பலப்படுத்தலாம் குருவை, அப்புறம் அது வந்து பண வசிய கலை, பணத்தை எப்படி வசியம் பண்ணலாம், அதுக்கு உண்டான கிளாஸ் வந்து எக்ஸலான கிளாஸு. அடுத்ததா வந்து திதியோக கரண முறைப்படி ஆயுள் கணிதம். ஆயுள் கணிதம்னா நம்ம ஆயுள் பாதிப்பு, நம்ம எப்போ இந்த டைம்ல இப்போ வந்து நம்ம ஆயுள் பாதிப்பு வந்து எப்போ பாருங்க, கர்மகாரகன் தான் வந்து சனி பகவானை சொல்லுவோம். ஆஹ் ராகு பகவான் வந்து ஆயுளை முடிப்பவன் ராகு பகவான். ஸோ இந்த சனி ராகு தான் வந்து இந்த ஆயுளை தீர்மானிக்கிறதுல வந்து முக்கிய கிரகமா வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ சனி ராகு இந்த வைநாசிகம் இந்த மூணும் கம்பைன் பண்ணி தான் நம்ம ஒருத்தரோட ஆயுளை வந்து நிர்ணயிப்போம். ஸோ எப்படி வந்து எனக்கு இப்போ வந்து இப்போ கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, எனக்கு ஏதாவது ஆயுள் பாதிப்பு இருக்கா, ஆயுள் பங்கம் வருதா, இருந்து நான் எப்படி தப்பிக்கலாம், ஏதாவது பரிகாரம் இருக்கா, அப்படிதான் எல்லாரும் கேட்பீங்க. ஸோ அந்த இந்த கிளாஸ்ல வந்து அதுக்குண்டான பரிகாரங்கள், அதுக்குண்டான இதுகள்லாம் உங்களோட எல்லாமே உங்களோட என்ன சந்தேகங்கள் அதுக்கெல்லாம் வந்து சொல்யூஷன் கிடைக்கும். அடுத்ததா தசாபுக்தி வகுப்பு. தசாபுக்தி திதியோக கரண முறைப்படி தசாபுக்தி வகுப்பு. இப்போ வந்து உங்களுக்கு இப்போ தற்போது ஒரு தசை நடக்குது, எல்லாருக்குமே ஒரு தசை நடந்துட்டு தான் இருக்கும். நம்ம எல்லாருமே ஒரு நட்சத்திரத்தை பிறந்திருப்போம். அந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் இருக்கோ அப்போ வந்து ஒரு அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தீங்கன்னா உங்களுக்கு முதல்ல கேது திசை வரும். அப்படியே சப்சிக்வெண்டா வந்து சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை அப்படின்னு வந்துட்டே இருக்கும். அப்போ வந்து எல்லாருக்குமே ஒரு தசா புக்தி நடத்திட்டு தான் இருக்கும். ஸோ இந்த தசா புக்தி இப்போ இந்த இப்போ கேது திசை நடக்குது, சந்திர புக்தி நடக்குது அப்படின்னு வச்சுட்டோம்னா இதோட என்ன பலன் உங்களுக்கு, இப்போ இது இது வந்து உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு, இந்த கிரகங்கள் எப்படி இருக்கு, அந்த கிரகங்களோட நட்சத்திரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து அது உங்களுக்கு பாதிப்பை தருதா, அது உங்களுக்கு நற்பலனை தருதா அப்படிங்கிறத வந்து இந்த தசாபுக்தி வகுப்புல வந்து நீங்க டீட்டெயிலா கத்துக்கலாம்.
ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அவசியம் தெரிஞ்சிக்க வேண்டிய சப்ஜெக்ட். அடுத்தது திதியோக கரண முறைப்படி நியூமராலஜி. நியூமராலஜி வந்து அவங்களோட அதிர்ஷ்ட எண். இது வந்து நம்ம கூட்டு எண், அந்த வந்து இது இது எப்படி தான் நல்லது, பிரமிடு எண், கூட்டு எண், அதுலெல்லாம் வந்து இன்னும் நிறைய வந்து சூட்சமங்கள் இருக்கு. இப்போ வந்து இந்த நம்பரை நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா, இப்போ உங்களோட மொபைல் நம்பர் ஆகட்டும், உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பரு, இல்லை உங்களோட கார் நம்பரு, வீட்டு நம்பரு, எதா என்ன இந்த நம்பரை நான் சூஸ் பண்ணால் எனக்கு அதில் லக்கியாக இருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? ஸோ எப்படி என்ன இதை பேஸ் பண்ணி இப்போ பேர் வைக்கலாம். அது நியூமராலஜி அது இல்லாமல் நேம் பேர் கூட வைக்கலாம். இப்போ இந்த லெட்டரில் வந்து ஒவ்வொரு அல்ஃபபெட்டும் வந்து ஒரு இதை குறிக்கும், ஒரு நம்பரை குறிக்கும் இல்லையா? அப்போ வந்து எந்த அந்த நீங்கள் எந்த பேர் வச்சாதான் உங்களுக்கு வந்து அந்த சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த பேருக்குரிய கூட்டு எண், பிரமிடு எண் அப்படின்னு வரும் இல்லையா? ஸோ அதை வந்து நீங்கள் வச்சா, இப்போ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, அப்போ வந்து இந்த பேரை வந்து நீங்கள் நான் சூஸ் பண்ணலாமா, அப்போ இதோட வந்து கூட்டு எண் என்ன, பிரமிடு எண் என்ன, அப்போ இது வந்து எனக்கு அதிர்ஷ்டமா இருக்குமா, இந்த கிரகம் எனக்கு அதிர்ஷ்டமா இருக்கா அப்படின்னு பார்ப்போம் இல்லையா? அப்போ வந்து இந்த க இந்த வகுப்புல வந்து இதோட டீட்டெயில்ஸு சூட்சமங்கள் எல்லாம் அவங்கள உங்களுக்கு கற்றுத்தரப்படும். ஸோ வந்து இதை நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது திதியோக கரண முறைப்படி உங்களுக்கு வந்து ஒருத்தர் வந்து பிஸ்னஸ் பண்ணுவாரா, நான் வந்து என்னோட ஓன் பிஸ்னஸ் பண்ணலாமா, இல்லை நான் வேலைக்கு தான் போகணுமா, என்னோட ஜாதகத்தில் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் வந்து ஒரு சொல்யூஷன் உங்க ஜாதகத்துல வந்து இப்போ தொழிலுக்குண்டான கிரகம் வந்து நம்ம திதியோக கரண முறைப்படி திதியோக கரணப்படி தொழிலுக்குண்டான கிரகம் வந்து சூரியன். ஸோ சூரிய பகவான் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காரு, ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நீங்க உங்க சொந்த தொழில் நீங்க பண்ணுவீங்களா அப்படின்னு பார்க்கலாம். இப்போ சொந்த தொழிலுக்கு வந்து சூரிய பகவான், குரு பகவான் ரெண்டு பேருமே ஸ்ட்ராங்கா இருக்கணும் உங்க ஜாதகத்துல. அப்படின்னாதான் உங்களுக்கு வந்து தொழிலே வந்து பண்ண முடியும். இப்ப நம்ம நிறைய தொழிலதிபர் ஜாதகத்துல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு வந்து சூரியனும் குருவும் வந்து ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அப்படி இருந்தா தான் அவங்க தொழிலே வந்து வெற்றி அடைய முடியும், சக்சஸ்ஃபுல் ஆக முடியும். இப்போ வந்து இப்போ வந்து வேலைக்கு உண்டான கிரகமும் வந்து சூரியன் தான். இப்போ ஆனா அதுல வந்து உங்களுக்கு அதுலயே வந்து நம்ம பிரிச்சு எப்படி பாக்குறது, இப்போ வந்து நீங்க தொழில் இது இப்போ சூஸ் பண்ணீங்கன்னா சக்சஸ் ஆகுங்களா, இல்ல வேலை சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சக்சஸா இருக்குமா, எது வந்து உங்களுக்கு நல்ல வெற்றியை தரும் அப்படிங்கிற வகுப்பு வந்து ரொம்ப நல்லா அருமையா இருக்கும். வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஒரு ஒரு தலைப்புல வந்து நம்ம வந்து ஒரு ஒரு மாசம் வந்து ஒரு ஒரு கிளாஸ் வந்து இங்க நடந்துட்டு தான் இருக்கும். நான் வந்து குருஜியோட எல்லா கிளாஸுமே நான் அட்டன் பண்ணிட்டேன். எல்லா கிளாஸும் வந்து நான் என்னோட ஓன் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை சொல்றேன், வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. கட்டணம் வந்து மிக மிக குறைவு தான், ஆயிரத்தி இரநூறு ரூபாய் கிளாஸ் தான். எந்த கிளாஸ் நீங்கள் அட்டன் பண்ணாலும் வந்து அதோட கட்டணம் வந்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய் தான். ஸோ நீங்கள் வந்து எல்லாரும் வந்து இந்த கிளாஸஸ் அட்டன் பண்ணி உங்களோட ஜோதிட நாலேஜை வந்து நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். ஸோ இவ்வளோ நேரம் இந்த பொறுமையாக கேட்ட அனைவருக்கும் வந்து மிக்க நன்றி. வணக்கம். நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.